ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எளிமையாக கேள். அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். ஏசாயா 65வது அதிகாரம் 24வது வசனம். அவளுடைய மருத்துவர் பிரிந்து காணப்படும் அவளுடைய விழித்திரை சரிபார்க்கக்கூடிய நிலையில் இல்லை என்று கூறினார். சுமார் 15 ஆண்டுகள் பார்வையில்லாதவளாய் பிரெயில் முறையை கற்றுக்கொண்டு ஒரு கோலையும் ஒரு ஸ்டிக் பழக்குவிக்கப்பட்ட நாயையும் பயன்படுத்தி வாழ கற்றுக்கொண்ட பின்பு ஒரு நாள் அவளுடைய கணவன் வேறொரு மருத்துவரை சென்று அணுகி ஓர் எளிய கேள்வியை கேட்டார். என்னுடைய மனைவிக்கு எப்படியாகிலும் உதவ முடியுமா என்று கேட்டார். உடனடியாக அந்த மருத்துவர் முடியும் என்று பதில் கொடுத்தார். அந்த மருத்துவர் அவளுக்கு சாதாரண கண் புரை நோய்தான் இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்தார். முதலாவது அதனை அவளுடைய வலது கண்ணிலிருந்து நீக்கினார். அப்பொழுது அவளுடைய பார்வை 20%, 20% தெரிய ஆரம்பித்தது. பின்னர் அவளுடைய இடது கண்ணிலும் அறுவை சிகிச்சை செய்தார். அதுவும் வெற்றியாக முடிந்து 20% தெரிய ஆரம்பித்தது. ஒரு எளிய கேள்வி நாகமானின் வாழ்வை மாற்றியது. மிக வலிமையான இராணுவ வீரன் குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தான். ஆனால் எலிசா தீர்க்கதரிசி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று கூறினார். 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 10வது வசனம். அவர் அறிவுரை கூறியதை கேட்டபோது அவன், அந்த இராணுவ வீரனான நாகமான், மிகவும் கோபமடைந்தான். அப்பொழுது நாகமானின் வேலைக்காரன் அந்த படைத்தலைவனிடம் ஓர் எளிய கேள்வியை கேட்டான். அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? வசனம் 13 என்று கேட்டான். ஆம், அதற்கு சம்மதித்த நாகமான் ஸ்நானம் பண்ணினான். அவன் மாமிசம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான். வசனம் 14. சில வேளைகளில் நாமும் நம்முடைய வாழ்வில் சில பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கலாம். காரணம், நாம் தேவனிடம் கேட்கவில்லை. நீர் உதவுவீரா? நான் போகலாமா? நீர் வழி நடத்துவீரா என்று சந்தேகமான கேள்வியில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர் நம்மிடமிருந்து சிக்கலான கேள்விகளை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன் என்று தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு வாக்களித்திருக்கின்றார். ஏசாயா 65வது அதிகாரம் 24வது வசனம். எனவே இன்றே நாம் அவரிடம் கேட்போம். கூறினவர் பாட்ரிசியா ரேபோன். அன்புள்ள பரலோக தந்தையே, எங்களுடைய வாழ்வு சிக்கலாகவும் கடினமாகவும் தோன்றும் போது எங்களுடைய எளிய ஜெபத்தையும் கேட்பதாக வாக்களித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.